திருப்புகழ் ஐநூற்றி முப்பத்தி நாலு. கள்ளக் குவால் பை தொல்லை புலால் பை துள் இக்கனார்க்கு அயவு கோப கள் வைத்த தோல் பை பொல் உற்ற கால் பை கொள்ளை துறால் பை பசு பாச அள்ளல் பை மால் பை ஞெள்ளல் பை சீப்பை வெள்ளிட்ட அசா பிசிதம் ஈரல் அள்ளச் சுவாக்கள் சள்ளிட்டு இழா பல் கொள்ளப்படு யாக்கை தவிர்வேனோ. தெள் அத்தி சேர்ப்ப வெள் அத்தி மார்க்கும் வெள் உத்தி மார்க்கும் மருகோனே. சிள் இட்ட காட்டில் உள்ள கிரார் கொல் புள் அத்த மார்க்கம் வருவோனே. வள்ளி சன்மார்க்கம் வில் ஐக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றுமிளையோனே. வள்ளி குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. வள்ளி குழாத்து வள்ளிக்கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே. தெள் அத்தி சேர்ப்ப வெள் அத்தி மார்க்கும் வெள் உத்தி மார்க்கும் மருகோனே. அள்ளச் சுவாக்கள் சள்ளிட்டு இழா பல் கொள்ளப்படாக்கை தவிர்வேனோ. தெளிந்த அறிவுடைய தெய்வ யானையின் கணவனே, வெள்ளை யானையான ஐராவதத்தை உடைய இந்திரனுக்கும் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலுக்கும் மருமகனே, சிள் என்னும் வண்டுகள் நிறைந்த காட்டில் உள்ள வேடர்கள் கொல்லும் பறவைகள் உள்ள கடிய காட்டு வழியில் வள்ளிநாயகியின் பொருட்டு வந்தவனே, வள்ளி பெருமாட்டியார் மேற்கொண்ட நன்னெறியாம் உபதேசத்தை கேட்ட தந்தைக்கு ஓர் இமைப்பொழுதில் உபதேசம் செய்த இளையவனே. வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி சன்மார்க்கம் வில் ஐக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளிக்கொடியின் கூட்டம் நிறைந்த வள்ளிமலை புனத்தை காத்த வள்ளி நாயகிக்கு வாய்த்த பெருமாளே. கள்ளக் குணங்களான பொய் வஞ்சனை என்னும் இவற்றின் நிறைவுடைய ஒரு பை, ஓட்டைகளை கொண்ட ஊன் பை, துள்ளுகின்ற மன்மதனுடைய சேட்டைகளினால் தளர்வு, கோபம், களவு இவைகளுக்கு இருப்பிடமான தோல் பை, விரைந்து செல்லும் பலவித காற்றுகள் நிறைந்த பை, யமன் சூறையாடி கொண்டு போவதற்கு அமைந்த செத்தையாகிய பை, பசு பா பாசம் என்ற இவைகளுக்கு இடமான சேற்றுப்பை, ஆசைக்கு இருப்பிடமான பை, குற்றங்களுக்கு இருப்பிடமான பை, சீழ் இருக்கின்ற பை, கலப்பில்லாத மிக்க தளர்ச்சி கொண்ட இறைச்சி ஈரல் இவற்றை அள்ள உண்ண வேண்டி நாய்கள் சள் என்று குலைத்து இழுத்து பல்லால் கடித்து கொள்ளும் இந்த உடம்பை நான் ஒழிப்பேனோ. அள்ளச் சுவாக்கள் பிசித மீறல் அள்ள சுவாக்கள் சள்ளிட்டு இழா பல் கொள்ள படாக்கை தவிர்வேனோ. வள்ளி சன்மார்க்கம்.
வள்ளியின் சன்மார்க்கமே இறைவனை வயப்படுத்தக்கூடிய நல்ல நெறி. அதனையே இறைவனான சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் தெரிவித்தார் என்பது அருணகிரியார் கருத்து. வள்ளி மேற்கொண்ட சன்மார்க்கம் தன்னை மறந் தன்னை மறந்து தலைவன் தாளில் தலைப்பட்டு தன் நாமம் கெடுதல். இதுவே வள்ளி மேற்கொண்ட சன்மார்க்கம். வெள் அத்தி மால் வெள் அத்தி மால் வெள்ளை யானை உடைய இந்திரன். வெள் உத்தி மால் வெண்மையான பாற்கடலில் அரி துயில் கொண்ட திருமால். சிள்ளிட்ட காட்டில் உள்ள கிரார் கொல் புள் அத்த மார்க்கம் வருவோனே வள்ளி சன்மார்க்கம் வில்லைக்கு நோக்க வல்லைக்குள் ஏற்றும் இளையோனே. வள்ளி குழாத்து வள்ளி கல் காத்த வள்ளிக்கு வாய்த்த பெருமாளே.